மேனுஃபேக்சரிங் யூனிட் தமிழகத்துக்கு வரப்போகுது. ஒன்று ஏற்கனவே உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். சென்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் 16,000 கோடி மதிப்பில் தூத்துக்குடியில் வின்பாஸ்ட் நிறுவனம் அது கையெழுத்திட்டது ஜனவரி மாதத்தில். பிப்ரவரி மாதத்தில் அதற்கான அடிக்கல் நாட்டினார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அதைத் தொடர்ந்து இன்று முதல் முறையாக தமிழகத்துக்குள்ளே டாடா நிறுவனத்தின் ஒரு வாகன உற்பத்தி ஆலை கிரவுண்ட் அப் மொத்தமாக புதுசா கட்ட போற ஒரு கிரீன்ஃபீல்டு பிளான்ட் ஒன்று இப்போ நம்ம தமிழ்நாட்டில் துவங்க போறாங்க. அதற்கான அறிவிப்பை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முன்னிலையில் ஒரு MOU exchange பண்ணிட்டு இன்று டாடா நிறுவனம் அறிவித்துள்ளது. 9,000 கோடி ரூபாய்க்கான முதலீடு, 5,000 பேருக்கு மேல் வேலைவாய்ப்பு, அதுவும் சிறப்பான உயர்தர வேலைவாய்ப்பு இந்த வாகன நிறுவன வாகன உற்பத்தி தொழிற்சாலை மூலமாக தமிழகத்துக்கு கிடைக்க போறது. இது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நாள் என்று சொல்லலாம். இதுவரை இப்படிப்பட்ட அறிவிப்புகள், தொடர்ச்சியான அறிவிப்புகள் எனக்கு தெரிஞ்சு வேற எந்த மாநிலத்திலும் இவ்வளவு குறுகிய காலத்தில் வந்ததாக எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் நிச்சயமாக தமிழக வரலாற்றில் இது முதல் கட்டமாக, முதல் முறையாக இது நடந்திருக்கிறது. இதற்கு காரணம் திராவிட மாடல் ஆட்சி நடத்தும் திராவிட நாயகன் அவர்களின் நல்லாட்சியில் தமிழகம் இந்தியாவிலேயே முதல்வன் நம்பர் 1 மாநிலமாக திகழ்வதும், வெளிநாட்டிலிருந்து வரும் முதலீட்டாளர்கள் முதல் யாரோட கதவை தட்டுறாங்கன்னா இங்க நம்ம முதலமைச்சரோட அலுவலகத்துக்கு வந்துதான். இங்கதான் இந்தியாவுக்கு ஒரு முதலீடு வர வேண்டும் என்றால் அது தமிழகத்துக்கு வர வேண்டும் என்ற நோக்கத்துடன் வருகிறார்கள். வரும்பொழுது இங்க இருக்கும் அந்த சூழல், இங்க இருக்கும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், கட்டமைப்பு வசதிகள், இங்க இருக்கும் அரசாங்கத்தின் அந்த is of doing business, தொழிற்சாலைகள் துவங்குவதற்கான ஏதுவான ஒரு அற்புதமான சூழல், மகளிருக்கு பாதுகாப்பான ஒரு சூழல், ஒட்டுமொத்தமான ஒரு ஹாப்பினஸ் இண்டெக்ஸ்ல ரொம்ப ஹையா இருக்கும் ஒரு சூழலை தொழில் முதலீட்டாளர்கள் பார்க்கிறார்கள். எனவே தான் இப்படி பல புதிய பெரிய நிறுவனங்கள் இங்கே தொழிற்சாலைகளை துவங்குகிறார்கள். அந்த வழியில் அந்த ஒரு தொடர்ச்சியாக, அதன் தொடர்ச்சியாக இன்று டாடா நிறுவனம், டாடா மோட்டார்ஸ் தமிழகத்தில் 9,000 கோடி ரூபாயை முதலீடு செய்கிறது.
In English, please, sir.
Where are the facilities coming up, sir?
In English for our national audiences, please.
Sir, where the facilities coming up?
Can I finish this and then
Yeah, sure.
Okay.
After the Q&A.
Yeah, we'll do that.
7 p.m. bulletin. Just a quick address. Just a quick one, please.
Where is it coming up?
Tata Motors India is going to start its first ever manufacturing unit in Tamil Nadu.
Boss, excuse me.
This is going to, the groundbreaking would happen pretty quickly. You will see that this unit, Tata's first unit, Tata Motors' first unit in Tamil Nadu. In the history of Tamil Nadu, I think manufacturing two giant, two Big car manufacturers coming into Tamil Nadu in a short span of about 2 months. I think this is the first time that's ever happened. This shows the kind of development that's been happening under the rule of the regime, of the Dravidian model regime of our Honorable Chief Minister Thiru M.K. Stalin Avargal. So this is, as I said during the gym, this is just the beginning, and you're going to see much more, many more such huge manufacturers coming into Tamil Nadu in the near future.
So where is this being set up, sir?
அது இன்னும் ரெண்டு மூணு ஆப்ஷன்ஸ் இருக்கு அவங்களுக்கு.
Can you please tell the options at least?
அது அவங்க நம்ம சொல்லக்கூடாது. ரெண்டு மூணு ஆப்ஷன்ஸ் இருக்கு. Most probably they want it closer to Chennai. பார்க்கலாம்.
Okay.
Will be taking over the Ford plant.
இல்ல, அது இல்லை. You'll see something new, probably see something new coming up.
What are the any details in the investment? Is it for EVs? Is it for commercial vehicles? Any details?
You see, they're keeping it open. It's looks like they're keeping that option open. With market trends, I think they'll choose. I think Ford, I mean, Tata Motors will quickly come up with a detailed report on it.
What sort of incentives are the government from your side?
We haven't put any incentives.
What couple of what are
Don't you think that's exactly why it has come? The best sort of incentive. We don't discuss incentives.
better than other from Maharashtra or Bengal?
I don't know. See, I wouldn't say it's not just the incentive. Companies like Tata Motors don't just come to a state or any place for that matter only because of incentive. They also look at the kind of ecosystem that's available. Tamil Nadu is a very rich state when it comes to the automobile ecosystem. The ecosystem is already in place. So I think that is a bigger incentive for anybody than just the financial incentive that we give. தமிழகத்துக்கு வரும்பொழுது, தமிழகத்துக்கு புதிய முதலீடுகள் வரும்பொழுது, இப்போ நிருபர் கேட்ட மாதிரி, அவருக்கு அண்ணன் கேட்ட மாதிரி, எதற்கு வந்து எவ்வளவு இன்சென்டிவ் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டாரு. இன்சென்டிவ் விட எவ்வளோ முதலீடுகளுக்கு எவ்வளவு ஊக்கத்தை, எவ்வளவு இன்சென்டிவ் கொடுக்குறோன்றதை தாண்டி இங்க இருக்கிற டேலண்ட், இங்க இருக்கிற நம்ம வேலை வாய்ப்புக்கு அவர்களுக்கு ஒரு நிறுவனம் இங்க வந்து ஒரு முதலீடை போட்டு அந்த நிறுவனம் இங்க செழித்தோங்க வேண்டும் என்றால் அதற்கு அங்கு பணிபுரியும் நபர்களின் திறன் சிறப்பாக இருக்க வேண்டும். அதை தான் நான் முதல்வன் திட்டம் போன்ற அற்புதமான திட்டம் வழியாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதையெல்லாம் கட்டமைத்து தர வருகிறார். அதனால ஒரு முதலீடு இங்க வரும்பொழுது அது செழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக சிறப்பாக இருக்கு. ஏன்னா அங்க வேலை செய்யும் நபர்களின் திறன் அப்படிப்பட்டதாக இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் அது கிடைக்கும்.
Sir, MOU sign பண்ணது கோயம்புத்தூர்ல sir, because Chief Minister has gone to
Coimbatore இங்கே இப்ப இன்று மாண்பு முதலமைச்சர் அவர்களின் இல்லத்தில் தான் கையெழுத்து. சரிங்களா?
So how many more can we expect? Your automobile is subject on board. Any other
big ticket investments coming.
Ongoing, do you know the status of?
As I told you during the முதலீட்டாளர் மாநாட்டில் நான் சொன்னதைப் போல, முதலமைச்சர் அவர்களும் சொன்னதைப் போல, இது ஒரு துவக்கம் மட்டும்தான் என்று அன்றே சொன்னோம். முதலீட்டாளர் மாநாடு மட்டுமே ஒரு 6,64,000 கோடி வந்துச்சு, அதோட முடிந்தது இன்னும் இல்லை. அது ஒரு துவக்கம் தான். இது வந்து ஷோகேஸ் பண்ணியிருக்கோம், தமிழ்நாட்டோட திறனை உலகத்துக்கு பறைசாற்றிருக்கோம் அன்று. அதன் விளைவு தான் இன்று ஒரு ஒருத்தராக வந்து கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் பல நிறுவனங்கள் நடுவில் கார்னிங் ஒன்று வந்துச்சு, மிகப்பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் எலக்ட்ரானிக் சைடில் உங்களுக்கு நல்லா தெரியும், மிக முக்கியமான ஒரு நிறுவனம். அது அந்த அளவு ஜாஸ்தியா, முதலீட்டோட அளவு ஜாஸ்தியா கூட அதோட இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப ஹை. அந்த கிளாஸ், உங்க போன் கிளாஸ் வந்து மேனுஃபேக்சர் கார்னிங், அவங்க வந்ததுனால பெரிய போன் நிறுவனங்களும் இங்க வர போறாங்க.
So, but we are getting a smaller ticket, whereas your other states, like yesterday, some of the big announcements were made either in Gujarat or.
Is not particular about how much of investments is coming into Tamil Nadu. It's about what kind of jobs it delivers, right? எவ்வளவு கோடி முதலீடுகள் வருது அப்படின்றத விட எப்படிப்பட்ட வேலை வாய்ப்புகள் எங்கெங்க அது உருவாக்குது என்பதில் தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக மிக குறிப்பாக இருக்கிறார். எனவே அதை நோக்கித்தான் இந்த அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறதே தவிர எங்களுக்கு 1 லட்சம் கோடி வரணும், அதுல 100 வேலை வாய்ப்பு, அது சும்மா சின்ன வேலை வாய்ப்பு வந்துச்சுன்னா அது எங்களுக்கு வேண்டாம். அதனாலதான் புதிய ஜிசிசி பாலிசி படி நீங்க பாத்தீங்கன்னா 1 லட்சம் ரூபாய் நீங்க சம்பளம் கொடுக்குறீங்கன்னா அதுல 30,000 ரூபாய் அரசாங்கம் கொடுக்குது. நீங்க அந்த மாதிரி வேலை வாய்ப்பு வாங்க, இங்க தமிழ்நாட்டுக்கு கூப்பிட்டு இருக்கோம். நம்ம சின்ன வேலை வாய்ப்புகளை தேடி போல பெரிய வேலை வாய்ப்புகள் நம்ம பிள்ளைகள் எல்லாமே தமிழகத்து பிள்ளைகள் எல்லாம் மெத்த படித்த பிள்ளைகள், அவர்களுக்கு ஏதுவான தொழில் முதலீடுகளை இங்க கொண்டு வருவதை நம்ம வேலை.
When can we expect the plant
What was the timeline of the talks with Tata Motors?
When they are likely to,
Did it start after the Global Investor Summit, or when did it start for the announcement to come now?
Those details are not
yeah, sir, when they are likely to
start
I think within the next few months you'll see groundbreaking.
production?
I think that'll come in their details.
Sir, just one more clarity, sir. Since 2021, what is the quantum of investments that the Tamil Nadu government has attracted in the auto sector?
Since 2021, yeah, no, I'll tell you overall. Since 2021, this government has received MOU, we've signed MOUs worth almost 10 lakh crores, which will produce about 31 lakh jobs. So that's the kind of effective progress the Honorable Chief Minister has shown. And all these MOUs, most of the MOUs, a big chunk of the MOUs will be converted into jobs, and that's our core focus. The conversion of MOUs into jobs is what the Chief Minister is concentrating on.
So far, what's been the conversion rate?
எல்லாமே இங்கிலீஷ்ல கேட்டீங்கன்னா
இல்ல, இது வரைக்கும் எத்தனை முதலீடுகள் வந்து ஒப்பந்தங்களா இருந்தது, புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், முதலீடுகள்?
இல்ல, இப்ப நீங்க முந்தைய காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா 15-20% கன்வர்ஷன் ரேட் இருக்கும். நாங்க 50% நீங்க பண்ணீங்கன்னா பெரிய விஷயம் சொன்னாங்க. எங்க மனசுல 70% இருக்கு. 70% பண்ணாதான் எங்களுக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இந்த இண்டஸ்ட்ரீஸோட எம்ஓயூஸ் ஒரு 70% பண்ணுன்றது என்னோட
எவ்வளோ லேண்டு சார் இது?
அந்த டீடைல்ஸ் தான் அவங்க கொடுப்பாங்க.
அதாவது எல்லாமே அவங்க உங்களுக்கு
தெரிஞ்சு என்ன பண்றாங்க?
இந்த நான் முதல்வனுக்கு ஏதாவது கமிட்மெண்ட் ஏதாவது வாங்கியிருக்கோமா இந்த மாதிரி வரக்கூடிய நிறுவனங்களுக்கு?
கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 500 ஏக்கர்.
அவ்வளோ இடம் இருக்கு.
எங்களுக்கு நிறைய, அதான் உங்களுக்கு இருக்கு.
இப்போ இவர் கேட்ட கொஸ்டின் நான் அந்த இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த அடுத்த அந்த பசங்களுக்கு
இந்த நான் முதல்வன்
ஆமா, எல்லாம் வர நிறுவனங்கள் எல்லாமே முதல்ல ஒரு விஷயத்த சொல்றாங்க.
வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு
முதல்ல வரும்போது மற்ற மாநிலத்துல போனா எங்களுக்கு வந்து மற்ற மாநிலங்களுக்கு போனா அங்க வந்து வேலை வாய்ப்புகளுக்கு ஆட்கள் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா உங்க மாநிலத்துல மட்டும்தான் வந்து நாங்க எப்படிப்பட்ட தொழில் முதலீடுகள் இங்க கொண்டு வரோம்னு உங்ககிட்ட சொன்ன பிறகு அதற்கேற்ப திறனை நீங்க மேம்படுத்தி பிள்ளைகளை எங்களுக்கு வேலைக்கு கொடுக்கறது உங்களோட ஸ்பெஷாலிட்டியா இருக்கு. அதுதான் தமிழ்நாடோட ஸ்பெஷாலிட்டியா இருக்கு. அது நான் முதல்வன் ஒரு மிகப்பெரிய ஒரு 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 சப்போர்ட்டா இருக்கு அப்படின்றது எல்லா இன்வெஸ்டர் சொல்ற ஒரு விஷயம். இவர்களும் டாடா மோட்டார்ஸும் மிகப்பெரிய அளவுல பெண்களை வேலைக்கு எடுக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் திறன் மேம்பாடு நம்ம நான் முதல்வன் திட்டத்தோட சேர்ந்து அவங்க வேலை ஆட்களை வேலைக்கு எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
எவ்வளோ percentage any, I mean, do you get a commitment on them as to so much of?
See, we would like to see at least a good 90% because as you've seen in Tata Electronics and other places now. Most of these new companies, Ola has about 90%. So it's finding women workforce in Tamil Nadu is not a problem. And that's exactly why most of the new companies are coming here to pick up the ESG and DEI model.
But most of these automobile sectors, they are not labor intensive. அதெல்லாம் ஹைலி ஆட்டோமேட்டடாக இருக்கனால.
இல்ல, நீங்க சொல்றது உண்மைதான். பலது ஹைலி ஆட்டோமேட்டட்னா அதற்கேற்ப திறன் வாய்ந்த வேலை ஸோ உங்களுக்கு தெரியும். ஸோ ஹைலி ஆட்டோமேட்டட்னு சொல்றீங்க. ஹைலி ஆட்டோமேட்னா ஹை எண்ட் எக்யூப்மெண்ட், அதை மெயின்டைன் பண்றதுக்கு ஹை எண்ட் ஜாப் தான் வரும். புரியுதா உங்களுக்கு?
இல்லை, அதுக்கேற்ற மாதிரி நான் முதல்வன் மாடியூல் ஏதாவது மாற்றிருக்கீங்க?
இல்ல, நான் முதல்ல உங்களுக்கு எது இருக்கிற லேட்டஸ்ட் டெக் எல்லாமே இருக்கு. பிளஸ் புதுசா வரப்போற நிறுவனங்களோட லிஸ்ட் நாங்க ப்ராபபிள் லிஸ்ட் வந்து நாங்க கொடுத்துட்டு இருக்கோம், ஷேர் பண்ணிட்டு இருக்கோம் இண்டஸ்ட்ரியில இருந்து. அதற்கேற்ப திறன் மேம்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இன்டராக்ஷன் இருக்கிறதுனால தான் மிகப்பெரிய ஒரு பிளஸ். என்ன வரப்போற நிறுவனங்கள் வர எப்படிப்பட்ட தொழில் முதலீடுகள் தமிழ்நாட்டுக்கு வரப்போகுதுன்றதுல நமக்கு தெரியுது. அதை நான் முதல்வன் திட்டத்தோட நம்ம வந்து அவங்க திட்டத்துல இருக்கிற அந்த அதிகாரிகளோட ஷேர் பண்றோம். அவங்க அதற்கேற்ப பிள்ளைங்களுக்கு ட்ரைனிங் பண்றாங்க. அதனால பிள்ளைங்களுக்கு கரெக்டா ஒரு ஃபேக்டரி கொண்டு வரதுக்குள்ள இங்க பிள்ளைங்க ரெடியா இருக்காங்க. ஃபேக்டரி திறக்கும் போது அவங்களுக்கு திறன் மேம்படுத்தப்பட்ட வேலைக்கு ஆட்கள் ரெடியா இருக்கிறதுனால அங்க வேலையும் சீக்கிரமா நடக்கும்.
இப்போ டெல்டா மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு? ஏன்னா இப்போ கோயம்புத்தூர் சைடில் தான்.
டெல்டா மாநிலத்துக்கு இப்பதான் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு பெரிய சிப்காட் அறிவிச்சிருக்கிறாரு. மிகப்பெரிய உணவு, அதாவது அக்ரோ பேஸ்ட் இண்டஸ்ட்ரீஸும் சேர்த்து ஒரு ஒரு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். நிச்சயமாக வெகு விரைவில் நல்லா அறிவிப்போம்.
ஏன்னா இப்போ இங்கே இருக்கிற மக்கள் இப்போ நான் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் டெக்ஸ்டைல் வேற மாதிரி போகும். அங்கே இருக்கிற பீப்புளுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வேணும்ல. இப்போ டெல்டாவை பொறுத்த வரைக்கும் அந்த இண்டஸ்ட்ரியல் எப்படி இருக்காங்க பசங்க?
சார், நான் முதல்வன் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பகுதியில் இருக்கிற பிள்ளைகளுக்கும் அனைத்து விதமான வேலை வாய்ப்புகளும் இந்த இடத்துல இருக்கிறவங்க இவங்க தான் படிக்கணுன்றலாம் கிடையவே கிடையாது. யார் வேணா எது வேணா உங்க கனவு எதுவோ அதை நோக்கி நீங்கள் எளிதில் பயணம் கொள்ளலாம், பயணம் மேற்கொள்ளலாம் என்று மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களோட உத்தரவாதம். ஆனால் நீங்க எந்த பிள்ளை வேணா, நான் இன்னைக்கு ஒரு ஆஸ்ட்ரோனாட்டா ஆகணும்னு சொன்னா அதற்கேற்ப ஒரு சில திட்டங்கள் இருக்கு. அதுல நம்ம மாடியூல்ஸ் எல்லாம் இருக்கு, அந்த மாடியூல்ஸ் அவங்க படிக்கலாம். அதனால நீங்க அதை நான் ஆஸ்ட்ரோனட் சொல்றதுனால சொல்ல, இப்ப ஸ்பேஸ் டெக்ல நிறைய வருது. இப்ப நம்ம சவுத்ல உங்களுக்கே நல்லா தெரியும், புதிய ராக்கெட் உற்பத்தி தொழிற்சாலைகள்லாம் வருவதற்கான மிகப்பெரிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதை நோக்கி நம்ம பிள்ளைங்க படிக்கட்டும். அதை படிக்க வைக்கிறது இந்த அரசாங்கத்தோட வேலை. அதுதான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? Right, thank you. Anything else உங்களுக்கு?